உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். சின்னம் படுத்தும் பாடுங்க. மதிமுக, விசிக இப்படி பல்வேறு கட்சிகளுக்கும் தாங்கள் விரும்பிய சின்னம் கிடைக்கல. சில முயற்சிகளும் அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இதை வைத்து லாப நட்ட கணக்கு போட்டு கொண்டிருக்கு பாஜக, அதிமுக. இன்னொரு பக்கம் திமுக குள்ளாரியும் சில பல விஷயங்கள் முணுமுணுப்புகள்லாம் வெடிச்சிருக்கு. கூட்டணிக்குள்ளாரியும் என்ன நடந்துகிட்டு இருக்கு, இந்த சின்னம் என்ன செய்து கொண்டிருக்கு கட்சிகளுக்கு உள்ளார. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கணேசமூர்த்தி எம்பி அவருடைய மறைவு, இதை ஒட்டி மதிமுகவில் என்னதான் நடந்துட்டு இருக்கு, பின்னணியில பல்வேறு பகீர் கேள்விகள்லாம் எழுந்த வண்ணம் இருக்கு. இப்படி பல்வேறு பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். பம்பரமும் இல்ல பானைக்கும் பஞ்சாயத்து, டி.டி.விக்கு டிக், திருமா சீமானுக்கு நோவா, சின்னம் படுத்தும் பாடு, என்ன நடக்கிறது? ஒவ்வொரு கட்சிக்குமேங்க அவங்களுடைய கொள்கை, அவங்களுடைய தேர்தல் அறிக்கைகள், அவங்களுடைய வேட்பாளர்கள் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட கூடுதல் முக்கியத்துவம் என்ன அப்படின்னா எளிதில் வெற்றியை வந்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது ஒன்று அப்படின்னா பொதுமக்களுடைய மனசுல நச்சுன்னு போயிட்டு பதியறது அப்படின்னு சொன்னா அவங்களுடைய கட்சி சின்னம் தாங்க. அந்த சின்னம் பாதிக்கும் மேற்பட்ட வேலைகளை சுலபமா முடிச்சிடும். அப்படிப்பட்ட சின்னத்துக்காக தான் ஒவ்வொரு கட்சியினரும் போராடி கொண்டிருக்காங்க. இதுல அதிக அளவுல வாக்கு வங்கி வெற்றிகளை பெற்றிருக்கக்கூடிய கட்சிகள் தங்களுடைய சின்னத்தையும் தக்க வச்சிருக்காங்க. திமுக உதயசூரியன் ஆகட்டும், இல்ல அதிமுக இரட்டை இலையாகட்டும், பாஜக தாமரை சின்னமாகட்டும், இப்படி நம்ம அடுக்கிட்டே போலாம். காங்கிரஸ் கை சின்னம்ட்டு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய கட்சிகள் தங்களுடைய சின்னத்துக்காக போராடி கொண்டிருக்காங்க. அந்த வகையில மதிமுகவை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய பம்பரம் சின்னத்தை அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு பெரும் போராட்டமே நடத்தினாங்க. ஆனால் பம்பரம் சின்னம் நோ அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சதுங்க. மதிமுகவினர் அப்செட்ல இருந்தாங்க. அவர்களை தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவர்கள் எதிர்பார்த்த பானை சின்னமும் இல்லை அப்படின்னு தகவல் வந்திருக்குங்க. தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்கு. இது விசிகவினரை ரொம்பவே கொதிப்படைய வச்சிருக்கு. கடந்த பிப்ரவரி மாசமே பானை சின்னம் கேட்டு அவங்க வந்துட்டு விண்ணப்பங்கள்லாம் கொடுத்திருந்தாங்க. அதாவது இதே சின்னத்துல நாங்க போட்டியிட போறோம் அப்படின்னு அதனுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் கிட்டத்தட்ட ஐந்து மாநிலங்கள்ல நாங்க போட்டியிட போகிறோம், அதனால ஏற்கனவே நாங்க போட்டியிட்ட பானை சின்னத்தை கொடுங்க அப்படின்னு அவங்க வந்து விண்ணப்பம் கொடுத்திருந்தாங்க. ஆனா தேர்தல் ஆணையமோ கடந்த இரண்டு பொது தேர்தல்கள்ல ஒரு விழுக்காடு வாக்குகள் கூட பெறாத விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அவங்க எதிர்பார்த்த பானை சின்னம் வந்துட்டு வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு அவங்க பதில் கொடுத்திருந்தாங்க. இதுலதான் ஷாக்கான விசிகவினர் உடனடியாக டெல்லி உயர் நீதிமன்றத்திலும் மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அதுலதான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்னு புள்ளி ஐந்து ஒன்று விழுக்காடு வாக்குகளை விசிகா பெற்றது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்னு புள்ளி ஒன்று எட்டு விழுக்காடு வாக்குகளை விசிகா பெற்றிருந்தது. ஆனா குறைஞ்சது ஒரு பர்சன்ட் வாக்குகளை கூட விசிகா பெறவில்லை அப்படின்னு தேர்தல் ஆணையம் தெரிவித்திருப்பது தவறானது அப்படின்னு விசிகவினர் சுட்டி காட்டியிருந்தாங்க. இப்படியான வாதங்களுக்கு பிறகுதான் தாங்கள் சொன்ன அந்த புள்ளி விவரங்களை தேர்தல் ஆணையமும் திரும்ப பெற்றிருந்ததுங்க. மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி இன்றைக்கு மதிய நேர நிலவரப்படி உடனடியாக பானை சின்னம் கேட்டு மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க விசிகவினர். இதுல லேட்டஸ்டாகத்தான் விசிகாவுக்கு வந்து சின்னம் மறுக்கப்பட்டிருக்குங்க. ஆனா எங்களுடைய நாம் தமிழர் கட்சிக்கோ எங்களுடைய சின்னமான கரும்பு விவசாய சின்னத்தை நாங்க ஏற்கனவே கேட்டிருந்தோம். ஆனா கர்நாடகத்துல இருக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சிக்கு அந்த சின்னம் ஒதுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு எங்களுடைய சின்னம் மறுக்கப்பட்டது. இதுல அவங்க ஒரு லெட்டர் பேடு கட்சி, இப்பதான் வந்து அவங்க தேர்தலையே சந்திக்கிறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி பல்வேறு தேர்தல்களை சந்திச்சிருக்கு. அப்படி இருக்க வேண்டுமென்றே வந்து ஒரு உள்நோக்கத்தோடு இதை தடுத்திருக்காங்க, பாஜக தான் இதற்கு காரணம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினர் கடுமையாக தங்களுடைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தாங்க. சட்ட ரீதியான முயற்சிகளையும் அவங்க எடுத்திருந்தாங்க. ஆனாலும் அவங்களுடைய முயற்சிகளுக்கு சரியான பலன் கிடைக்கவில்லை. அட்லாஸ்ட் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் கொடுக்கப்பட்டிருக்குங்க, ஒளி வாங்கி சின்னம். அதை வைத்து தற்போது பரப்புரையும் தொடங்கிட்டாங்க. எங்க சின்னம் இல்லாம எந்த வேட்பாளருமே வந்துட்டு பேச முடியாதுங்க அப்படின்னும் அதே ஒரு பாசிட்டிவாகவும் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அவரும் வந்துட்டு தெரிவிச்சிருக்காருங்க. ஆனாலும் கூட ஒரு புதிய சின்னத்தை உடனடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அது வாக்குகள் பெறுவது அப்படிங்கிறது உண்மையிலேயே கீழ இருந்து ஒரு பெரிய பாறாங்கல்ல மலைக்கு மேல உருட்டிட்டு போற மாதிரி மூச்சு வாங்குறதுக்கு கூட நேரம் கிடையாது. அப்ப வேண்டுமென்றே தான் இப்படி வந்துட்டு முடக்கிறாங்க, வாக்குகளை குறைக்கணும்னு திட்டமிடுறாங்க, வெற்றி வாய்ப்பை பறிக்கணும்னு திட்டமிடுறாங்க. இதுதான் டெல்லியுடைய கணக்கு, பாஜக கணக்கு அப்படின்னு கடும் சீற்றத்துல இருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர். ஆனாலும் கூட களத்துல நாம் தமிழர் கட்சி கடும் போட்டியை கொடுக்குது. அதை பார்த்து அச்சப்பட்டு தான் உடனடியாக வாக்கை வந்துட்டு சிதைக்கணும் வாக்குகளை அப்படின்னு டெல்லி இந்த மாதிரியான திட்டங்களை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதுவே எங்களுக்கு ஒரு வகையில வெற்றி தான். இந்த குறைந்த காலத்துல நாங்க சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து நிச்சயமாக தாக்கம் செலுத்துவோம் அப்படின்னும் நாம் தமிழர் கட்சியினர் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மதிமுகவுடைய திருச்சி வேட்பாளர் திரு வைகோ அவருடைய வாரிசான திரு துரை வைகோ, பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு உடனடியாக சின்னம் கிடைச்சிருது. ஆனா இந்த பக்கம் இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு சின்னம் கிடைக்கல, நாம் தமிழர் கட்சிக்கும் சின்னம் கொடுக்கலன்னா இதுல உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு அவரும் தன் பங்குக்கு கடுமையாக கண்டனங்களை பதிவு செஞ்சிருந்தாருங்க. இதன் தொடர்ச்சியாகவே பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினரான நாகப்பட்டினம் திரு ஆளூர் சானவாஸ் பம்பரம் கேட்ட மதிமுகவுக்கு இரண்டு தொகுதியில போட்டியிட்டா தருவோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் தெரிவிக்கிறாங்க. இரண்டு தொகுதிகளில் களமாடுகின்ற எங்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கோ பானை சின்னம் கேட்டா ஒரு விழுக்காடு வாக்கு, ஒன் பர்சன்ட் வாக்கு வேண்டும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நாங்க ஒன் பர்சன்ட் வாக்குகளை தாண்டிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் அதை ஏற்க மறுக்கிறாங்க. நான் கேட்கிறேன், பானை சின்னத்தின் மூலமா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி, நான்கு சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏக்கள் இருக்கும்? குக்கர் சின்னத்துல போட்டியிடுறவங்களுக்கும் சைக்கிள் சின்னத்துல போட்டியிடுறவங்களுக்கும் எத்தனை எம்பிக்கள் இருக்காங்க, எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சாட்டையடி கேள்விகளை முன்வைக்கிறார் ஆளூர் ஷாநவாஸ். சின்னம் லாபக்கணக்கு போடும் எடப்பாடி, அண்ணாமலை சபதம் போடும் ஸ்டாலின். நம்முடைய தமிழ்நாட்டில் எப்படியாவது தாமரையை தடம் பதித்து விட வேண்டும் அப்படிங்கிறது பாஜகவுடைய திட்டமா இருக்கு. குறிப்பா பாஜகவுடைய தலைவரான திரு அண்ணாமலை அதற்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டாக அதை தீவிரமாக முன்னெடுத்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்துல குறுகிய காலத்துல தேர்தலில் வலிமையான ஆளுங்கட்சியான திமுகவை வீழ்த்தி விட முடியாது. இருந்தாலும் திமுக கூட்டணியில களமாடுகின்ற ஏனைய கட்சிகள் அந்த தொகுதிகளில் கூடுதல் கவனம் செலுத்தினா முயற்சி செஞ்சா சில தொகுதிகளை வெற்றி பெற முடியும் அப்படின்னு பாஜக கணக்கு போடுதுங்க. அவங்களுக்காக சர்வே எடுத்த ஒரு தனியார் நிறுவனமும் இந்த தகவலை தட்டி விட்டுருக்காங்க. ஆனாலும் கூட கூட்டணி கட்சிகள், அதாவது மதிமுகவாகட்டும் விடுதலை சிறுத்தைகளாகட்டும், அவங்களுக்குன்னு தனித்த செல்வாக்கும் ஸ்டார் முகங்கள் இருக்காங்க. ஸோ அது ஒரு வகையில பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அவை எல்லாவற்றையும் உடைக்கணும் அப்படின்னு திட்டமிட்டாங்க டெல்லி டீம். இந்த நேரத்துல தான் அவர்களுக்கான சின்னம் வந்துட்டு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக மறுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்ப சின்னம் வந்து ஏற்கனவே மக்கள்கிட்ட பதிஞ்சிருக்கும். அப்ப அந்த சின்னம் கிடைக்காத பட்சத்துல புதிய சின்னத்தை அவங்க மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்கு நேரம் எடுக்கும். அதே நேரத்துல மக்கள்கிட்ட ஏற்கனவே அறிமுகமான தாமரை சின்னத்தை கூடுதலாக கொண்டு போய் சேர்க்க முடியும். இதன் மூலமாக இந்த தொகுதிகளில் சில தொகுதிகளை கைப்பற்ற முடியும் அப்படிங்கிறது தான் அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டாவா இருக்கு. அந்த வகையில ஆனந்தத்தோடு அடுத்த கட்ட நகர்வுகளையும் தீவிரப்படுத்துறாங்க பாஜக தரப்பினர். இதே தான் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் உதயசூரியன் இரட்டை இலை அப்படின்னு நேருக்கு நேர் மோதும் தொகுதிகளை விட திமுக கூட்டணி கட்சிகள் களமாடுகின்ற தொகுதிகளில் கொஞ்சம் இறங்கி அடித்தால் நிச்சயமாக இரட்டை இலையை வெற்றி வாகை சூட வைக்க முடியும் அப்படிங்கிறது அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய கணக்கா இருக்கு. ஏற்கனவே அந்த வகையில தான் டார்கெட் டுவெண்ட்டி டூ அப்படின்னு தொகுதிகளை வந்துட்டு அவர் பட்டியல் போட்டிருந்தாரு. நாமளும் வந்துட்டு ஒரு காணொலியில விரிவாகவே அதை நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். ஸோ இந்த நேரத்துல விசிக மதிமுகவுக்கு ஏற்கனவே அறிமுகமான அவர்களுடைய சின்னம் கிடைக்காத பட்சத்துல இன்னும் கூடுதலாக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதா எடப்பாடியுடைய கணக்கா இருக்கு. அதே நேரத்துல திமுக தரப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய திமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள்லாம் தலைமை கிட்ட வந்துட்டு ரொம்ப வேதனைகளை வந்துட்டு பகிர்ந்திருக்காங்க. ஒரு இருபது நாட்கள் தான் நமக்கு இருந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நேரத்துல உடனடியாக போய் புதிய சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு அதை பதிய வைத்து அவங்கள வாக்குச்சாவடிக்கு அழைத்து வந்து அவங்கள வாக்கு போட வைப்பது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே கடினமான காரியம் அப்படின்னு தங்களுடைய குமுறல்களை பதிவு செஞ்சிருக்காங்க. அதே நேரத்தில் தலைமையில் இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்களும் இதை தாங்க நாங்கள் வந்து தொடக்கத்துல இருந்தே சொன்னோம், பாஜக பல வகையில் நெருக்கடிகள் கொடுப்பாங்க, அதெல்லாம் தவிர்க்க கூட்டணி கட்சிகள் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட்டா நல்லது அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். இப்போ பாருங்க எவ்வளோ நெருக்கடிகள் வந்திருக்கு. தனி சின்னம் மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நீங்கள் போட்டியிட்ட சின்னம் கூட கிடைக்காம இருக்கு, இது நமக்கு கூடுதல் நெருக்கடி அப்படின்னும் கூட்டணி கட்சி தலைவர்கள்கிட்டையும் திமுக சீனியர் தலைவர்கள் தங்களுடைய வருத்தங்களை வந்துட்டு பகிர்ந்திருக்காங்க. ஆனாலும் கூட முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருக்கு வந்து இந்த தகவல்கள்லாம் போயிருக்கு. நம்ம நாற்பதுக்கு நாற்பது வெற்றி அடைஞ்சே தீரணும், அதனால எதிர்பார்த்த தனிச்சின்னம் கிடைக்காத அந்த தொகுதிகளில் திமுகவினர் இன்னும் கூடுதலாக களமாடணும், இந்த வாய்ப்பை நம்ம விட்டுறக்கூடாது, எதிரிக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது, அவங்கள வெற்றி பெற வைப்போம் அப்படின்னு சபதம் போடுங்க, அதை செஞ்சே தீரணும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை தொனியில மறுபடியும் பொறுப்பாளர்கள்கிட்ட இந்த தகவலை தட்டி விட்டுருக்காரு எங்களுடைய தலைவர் அப்படின்னு இந்த பின்னணிகளையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர் உடன்பிறப்புகள். தற்கொலை முயற்சி, கணேசமூர்த்தி மறைவு, என்ன நடக்கிறது மதிமுகவில்? ஈரோடு சிட்டிங் எம்பி மதிமுகவுடைய திரு கணேசமூர்த்தி தற்கொலை முயற்சி செஞ்சார். இதுதாங்க ஒரு சில தினத்துக்கு முன்னாடி வந்த செய்திங்க. எல்லோருமே பதறி போயிட்டாங்க. உடனடியாக அவர் கோவை மருத்துவமனையில் வந்துட்டு சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டாரு. சிகிச்சை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த நிலையில மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி இன்றைக்கு காலை நேரத்துல கணேசமூர்த்தி மறைந்தார் அப்படின்னு அவருடைய மறைவு செய்தி எல்லோரையுமே இடியாக தாக்கியிருக்குங்க. குறிப்பாக மதிமுகவினரையும் திமுக கூட்டணி கட்சியினரையும். எதனால அவர் தற்கொலை முயற்சி செஞ்சாரு, என்ன நடந்தது அப்படின்னு நம்முடைய ஜூனியர் விகடன் செய்தியாளர்களான மாப்பா ilayapathy, அப்புறம் Durai vembain, நம்முடைய புகைப்பட கலைஞர் ரமேஷ் கந்தசாமி, இவங்கெல்லாம் கணேசமூர்த்தி அவரோடு நெருக்கமாக பயணிச்சவங்க கிட்ட கேட்டு விரிவாகவே நம்ம ஜூவில எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னா ஒரு மூன்று காரணங்கள் அடுக்கப்படுதுங்க. கணேசமூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் வைகோ அவர்களோடு மிக நெருக்கமாக இருந்தார். மூன்று முறை மக்களவை உறுப்பினராகவும் ஆக்கினாரு வைகோ. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கணேசமூர்த்திக்காகவே ஈரோடு தொகுதியையும் போராடி பெற்றாரு வைகோ. அந்த அளவுக்கு நெருக்கம் இருந்தது. ஆனா பிற்பாடு ரெண்டு பேருக்கு இடையில சில மன கசப்புகள் வந்துட்டு உருவாகிடுச்சுங்க. உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டு எம்பி ஆகி திமுகவுடைய உறுப்பினராகவும் ஆகிட்டதால கணேசமூர்த்தி அவர் வசம் இருந்த மதிமுகவுடைய பொருளாளர் பதவி திரு செந்தில் அதிபன் கிட்ட வந்துட்டு கொடுக்கப்பட்டதுங்க. அடுத்து சமீபத்துல சென்னிமலை முருகன் கோயில்ல இரண்டு மதத்தினருக்கு இடையே நடைபெற்ற ஒரு பிரச்சனையில உள்ளூர் வாக்கு வங்கியை கருத்தில் கொண்டு எதுவுமே சொல்லாம இருந்தாரு, அமைதி காத்தாரு கணேசமூர்த்தி. அதே நேரத்துல தாக்குதலுக்கு உள்ளானவர்களுக்கு ஆதரவாக அறிக்கை கொடுத்தாரு வைகோ. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் மீண்டும் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்த்திருந்தாரு கணேசமூர்த்தி. ஆனால் அவருக்கு வாய்ப்பு கிடைக்காதது ரொம்பவே அவர் அப்செட் ஆக்கிருச்சு அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கிறவங்க. அதே நேரத்துல மற்றொரு தரப்பினரோ ஒரு பக்கம் வைகோ மூலமாக சீட்டுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் உள்ளூர் மினிஸ்டர் திரு ஈரோடு முத்துசாமி அவர் மூலமாகவும் இந்த தொகுதியை பெறணும் அப்படின்னு காய் நகர்த்திட்டு இருந்தாரு. ஆனா திமுகவுடைய தலைமை, குறிப்பாக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இளைஞரணி மாநில துணை செயலாளரான திரு பிரகாஷ் அவருக்கு தான் இந்த தொகுதி அப்படின்னு ஏற்கனவே உறுதி கொடுத்துட்டதால முத்துசாமியும் அந்த முயற்சிகளை பெருசா எடுக்கலைங்க. இதுவும் கணேசமூர்த்தி தரப்ப ரொம்பவே அப்செட் ஆக்கிடுச்சா. ஆனாலும் விடாமுயற்சியோடு ஒருவேளை எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நான் திமுகவில் இணையவும் தயாரா இருக்கேன் அப்படின்னு திமுகவுடைய பொதுச் செயலாளர் சீனியர் அமைச்சரான திரு துரைமுருகன் மூலமாக அவருக்கு தூது விட்டு சில முயற்சிகளையும் எடுத்தாரு. ஆனா கூட்டணி கட்சியான மதிமுக நல்ல உறவோடு நம்மோடு இருக்கிறப்ப அவங்க கட்சியை சார்ந்த ஒருத்தரையே நம்ம கட்சிக்கு இழுத்து அவருக்கே சீட் கொடுப்பது அப்படிங்கிறது நாகரிகமா இருக்காது, சரியா இருக்காது அப்படின்னும் திமுக தலைமை முடிவெடுத்ததுங்க. இப்படி எல்லா பக்கமும் தன்னுடைய விருப்பங்களுக்கு தடை ஏற்பட்டிருக்க அட்லாஸ்ட் தொகுதி உடன்பாட்டில் திமுகவே ஈரோடையும் எடுத்துக்கொண்டதால மதிமுகவும் ஒரே ஒரு தொகுதியை பெற்றுக்கொண்டு அதுலேயும் வைகோ அவருடைய வாரிசான திரு துரை வைகோ அவருக்கு திருச்சி தொகுதியை ஒதுக்கியதும் கணேசமூர்த்தி தரப்ப இன்னும் இன்னும் வேதனைக்கு உள்ளாக்குனது. இதன் தொடர்ச்சியாக தான் தென்னை மரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பூச்சி கொல்லி மருந்து இருக்கு இல்லையா, மாத்திரை, அதை தண்ணியில கரைச்சி டக்குன்னு எடுத்து குடிச்சிட்டாரு கணேசமூர்த்தி அப்படின்னு அந்த தற்கொலை முயற்சி சம்பந்தமான அந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே பகிர்ந்துக்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கிறவர்கள், அப்புறம் மதிமுகவை சார்ந்தவர்கள், அப்புறம் உள்ளூர்ல இருக்கக்கூடிய திமுகவினர். அதன் தொடர்ச்சியாக தான் சிகிச்சை கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில தான் இன்றைக்கு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி மறைந்தார் கணேசமூர்த்தி அப்படிங்கிற செய்தி எல்லோரையும் துயரச் செய்திருக்குங்க. இன்னொரு பக்கம் இழப்பை தாங்க முடியாத துயரத்துல இருக்கிற வேதனையில இருக்கக்கூடிய வைகோ செய்தியாளர்கள்ட்ட பேசுறப்ப ரெண்டு சீட்டு கொடுத்தா எனக்கு வந்து ஒரு சீட்டு ஒதுக்குங்க, ஒரு சீட் கொடுத்தா அங்க துரை வந்து நிக்கட்டும் அப்படின்னு தான் கணேசமூர்த்தி தெரிவிச்சாரு. தேர்வு செய்யப்பட்ட உடனே அவரே என்னுடைய வீட்டுக்கு வந்தாரு, டெல்லியில உள்ள அவருடைய வீட்டுக்கும் நான் போனேன். அந்த அளவுக்கு நாங்க ஐம்பது ஆண்டு காலமாக உயிருக்கு உயிராக பழகி இருக்கோம். சமீப காலமாக அவர் மன அழுத்தத்துல இருப்பதாக அவருடைய மகனும் கட்சிக்காரங்களும் சொன்னாங்க. சீட் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அவர் மகிழ்ச்சியாகவே இருந்தாரு. அதன் பிற்பாடும் கூட அவர் என்கிட்ட வந்துட்டு ரொம்பவே நல்லா பேசிட்டு இருந்தாரு. அதனால சீட் கிடைக்காத வருத்தத்துல அவர் இப்படி செய்து கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுகின்ற செய்தியில கொஞ்சம் கூட உண்மை இல்லைங்க. கொங்கு மண்டலத்துல திராவிட தூணாக சிங்கமாக இருந்தவர் கணேசமூர்த்தி. அவர் இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்திருக்க வேண்டும், இப்படி ஒரு முடிவை எடுப்பாருன்னு கனவுல கூட நினைச்சு பார்க்கல அப்படின்னு ரொம்பவே உருக்கமாக பதில் கொடுத்திருந்தாரு வைகோ. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. பொதுவாகவே சொல்லுவாங்க, துயரங்கள் உங்களை வந்துட்டு அழிக்காது, அதே நேரத்துல வழிகள் உங்களுக்கு புதிய வழிகாட்டும், உங்களை வந்துட்டு உருவாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிதாங்க, வழிகளை கடந்து பயணிக்கணும் ஒரு இலக்கை நோக்கி. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.